ஒன்றுக்கும் பயனில்லாத விஷயங்களை வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சக அரசியலை திமுக செய்து கொண்டிருக்கின்றது அதிமுகவும் பிஜேபியும் சித்தாந்த ரீதியாக இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் திமுக கூட்டணி தான் பொருந்தாத கூட்டணியாகும் உடனடியாக அமைச்சர் பொன்முடி மீது விளக்கு பதிவதோடு மட்டுமல்லாது அமைச்சர் பதவியில் இருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் இதுதான் மக்களுக்காக திராவிட மாடல் செய்யும் நன்மையாக இருக்கும் ஓசூரில் பிஜேபியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் அஸ்வத்தம்மன் பேட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நேற்று பிஜேபி கட்சியின் வழக்கறிஞர் பிரிவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது பிஜேபியின் கிருஷ்ணகிரி மாவட்ட சட்டப்பிரிவு ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் பிஜேபி தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞருமான அஸ்வத்தமன் பங்கேற்று உரையாற்றினார் இந்த கூட்டத்தில் பிஜேபி கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர் மேலும் புதியதாக வழக்கறிஞர்கள் பிஜேபியில் தங்கள் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர் கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் அஸ்வத்தமன் தெரிவிக்கையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இயற்கை வளங்கள் மற்றும் கனிம கொள்ளைகள் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு கோவில்கள் காணவில்லை இதற்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் பொறுப்பில் உள்ளவர்கள் தூண்டுகோலாக உள்ளனர் இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறது இனிவரும் காலங்களில் இதற்கு எதிராக பிஜேபி போராட்டங்களை முன்னெடுக்கும் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் திமுகவினரின் தலையீடு காரணமாக மாம்பழம் விவசாயிகளிடமிருந்து அடிமட்ட விலைக்கு கொள்முதல் செய்யப்படுவதால் விவசாயிகளின் நீண்ட நாட்கள் கோரிக்கையான மாம்பழம் கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக பதினைந்து ரூபாயாக நிர்ணயிக்க வேண்டும் என பிஜேபியின் சார்பில் வலியுறுத்துகிறேன் மதிமுக ஆரம்பிக்கப்பட்டது திமுகவை அளிக்கவும் திமுக ஆரம்பிக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சியை அளிப்பதற்காகவும் துவங்கப்பட்டது மேலும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் குறித்து பெரியார் சொல்ல முடியாத அளவு விமர்சித்துள்ளார் இதையெல்லாம் பொருந்தும் கூட்டணியாக ஸ்டாலின் முன்னெடுத்திருப்பதை எதிர்த்து தான் வைகோ மதிமுகவை தோங்கினார் ஆனால் இன்று ஸ்டாலின் வேட்டியில் தீக்கரை பட்டதை துவைத்து விடுவதுடன் கனிமொழியிடம் மன்னிப்பு கேட்கவும் சொல்கிறார் இதையெல்லாம் பொருந்தும் கூட்டணியாம் இந்த நிலையில் அதிமுக பாஜக எப்படி பொருந்தாத கூட்டணி ஆகும் பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டோம் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம் என ஒரு அண்ணாதுரை திமுகவை துவங்கினார் பிள்ளையார் சிலைகளை உடைக்க வேண்டும் என்று கூறியது பெரியார் இன்றைய திமுக பேசுவது ஈவேரா திராவிடம் அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம் அண்ணா திராவிடத்திற்கும் பிஜேபிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் சித்தாந்த ரீதியாக இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் திமுக கூட்டணி தான் பொருந்தாத கூட்டணி ஆகும் அமைச்சர் பொன்முடி மீது உயர் நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என தாமாக முன்வந்து தெரிவித்துள்ளார் இன்னும் வழக்கு பதிய விட இல்லை வழக்கு பதியவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாக நேரிடும் என உயர் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது அமைச்சர் பொன்முடி பேசியது ஆபாசத்தின் உச்சம் இவ்வாறு ஆபாசம் பேச்சுதான் திமுக வளர்ந்திருக்கிறது இவ்வாறு ஆபாசமாக வளர்ந்த திமுக கட்சியின் பொறுப்பிற்கு தகுதியற்றவர் என்றால் அவர் ஏன் அமைச்சராக தொடர வேண்டும் மக்கள் என்ன சாதாரணமாக ஆகிவிட்டார்களா என உடனடியாக எனவே அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவதோடு மட்டுமல்லாது அமைச்சர் பதவியில் இருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் இதுதான் மக்கள் திராவிட மக்களுக்கு திராவிட மாடல் செய்யும் நன்மையாக இருக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள் உள்ளன திமுக கற்பனையான வதந்திகளை பேசி வருகிறது டாஸ்மாக் மது விற்பனை போதைப் பொருட்களின் விளக்கம் அதிகரித்து காணப்படுகிறது காவல்துறையின் வன்முறை கட்டுக்கடங்காமல் வன்முறை கட்டுவிழ்த்தது விடப்பட்டது தலையில் விரித்து ஆடுகிறது இவற்றை பற்றி எல்லாம் திமுக நிர்வாக சீர்கேடு காரணமாக கனிம வள கொள்ளை வள வளங்களை திமுக முன்வைக்கிறது மும்மொழி கொள்கை பற்றி பேசியதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை தொகுதி மாறுவரை விவகாரத்திலும் மக்களிடம் எடுபடவில்லை எனவே தற்பொழுது பழைய பொட்டியிலிருந்து மிகவும் நாகரிப்ப பழமையான ஒன்றை எடுத்து வந்து மேக்கப் செய்து மாநில என்று ஒன்றை கையில் எடுத்திருக்கிறது பதினோரு ஆண்டு காலமாக நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் ஒரு மாநிலம் கூட முன்னூத்தி ஐம்பத்தி பிரிவை பயன்படுத்தி கலைக்கப்படவே இல்லை ஆனால் இந்திரா காந்தி நிஷாவை கொண்டு வந்தது திமுகவிற்கு நன்றாக தெரியும் இவ்வாறு உள்ள நிலையில் இந்த கோஷங்கள் எல்லாம் திமுகவின் வெற்றி முழக்கம் உண்மையான மக்கள் பிரச்சனைக்கு யாரும் பேசிவிடக் கூடாது என்பதற்காக நரிதந்திர அரசியல் இதுதான் ஒன்றுக்கும் பயனில்லாத விஷயங்களை வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சிக்கிற அரசியலை திமுக செய்து கொண்டிருக்கின்றது இவ்வாறு அவர் தெரிவித்தார் பேட்டி வழக்கறிஞர் பிஜேபி தேசிய பொதுக்குழு உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களும் இணைந்து வருகிறார்கள் அந்த வகையில வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய அளவுல இணைந்து வருகிறார்கள் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில இந்த ஒசூர் பகுதியில இன்றைக்கு நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பகுதியில மாவட்ட தலைவர் உட்பட பல சீனியர் காரியகர்த்தர்களுடைய வழிகாட்டு பல்வேறும் பல்வேறு நபர்களும் இணையார்கள் அந்த விதத்துல வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இணைகிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது இந்த நேரத்தில் இந்த பகுதியில மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற இயற்கை வள சுரண்டல் இங்க இருக்கிற பல்வேறு மலைகளை காணவில்லை பல்வேறு கோவில்களை காணவில்லை மலைகளில் இருந்த வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு இடங்களை இந்த மாவட்டத்தில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காணாமல் போனதை நாம் பார்த்திருக்கோம் இதற்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அவருடைய கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது தூண்டுகோளாக இருந்து இந்த ஒரு கட்சி சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை இயற்கை வளத்தை எழுந்து நிற்க வேண்டுமா என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான லாரிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தினசரி கல்லு மண்ணு ஜல்லின்னு போயிட்டே இருக்கு பக்கத்து மாநிலங்களுக்கு அதை பற்றி இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட கண்டுகொள்வதாக இல்லை இங்க நடக்கிற இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக போராட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அதுபோல அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இன்னைக்கு மாம்பழம் சீசன் ஆரம்பித்து இருக்கிறது சென்னையில இருநூறு ரூபாய்க்கு வாங்குறோம் நாங்க கிலோ ஆனா இங்க விவசாயிகளிடமிருந்து ஒரு லாபி பண்ணி இந்த திமுகவை சார்ந்தவர்கள் அந்த இருக்காங்க விவசாயிகளிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு இந்த மாம்பழங்கள் வெறும் ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது இந்த பகுதி விவசாயிகளின் மாம்பழ விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையாக பதினைந்து ரூபாய் குறைந்தபட்சம் நிர்ணயிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக இதற்கான முன்னெடுப்புகளையும் இனி வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொடங்கும் அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் அமைத்து அவர்களுக்கு நியாயமான ஒரு விலை கிடைப்பதற்கான வழிவகைகளை மாநில அரசு திராவிட மாடல் திமுக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் விவசாயிகள் சட்டம் வந்திருந்தா அந்த நிலைமைக்கு அவசியம் இல்லை விவசாயிகள் தங்களுடைய பொருட்களினுடைய விலையை அவர்கள் முடிவு செய்து கொண்டிருப்பார் இன்றைக்கு அந்த நிலை இன்னும் வராமல் இருக்கிறது கையால இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உட்பட அவரது கோரிக்கைகள் நிறைவேற்ற தரப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கொடுத்து பாஜக கூட்டணி வந்து திமுக அந்த கட்சிகள் கூட்டணி செய்யணும் சார் கம்யூனிஸ்டத்துக்கும் காங்கிரசுக்கும் ஆவாது சார் காங்கிரஸ் தான் சார் திமுகவே தொடங்கினாங்க திமுக அழிக்க தான் சார் மதிமுக தொடங்கினாங்க அழிக்க தொடங்கினாங்க மதிமுக எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது திமுக அழிக்கிறது திமுக எதுக்கு ஆரம்பிச்சாங்க காங்கிரஸ் அழிக்கிறது காங்கிரசுக்கு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட பத்தி ஈவே ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு படிக்கவே முடியாது ஓரளவு வாயில சொல்லவே முடியாது பொன்முடி அவர்கள் சொன்னதை எப்படி வாயில சொல்ல முடியாதோ அது மாதிரி கம்யூனிஸ்டத்தை பத்தி ஈவே ராமசாமி சொன்னதையும் சொல்ல முடியாது இதெல்லாம் பொருந்துற கூட்டணி இல்லையா ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிறுத்தலை எதிர்த்துதான் வைகோ கட்சி ஆரம்பிச்சார் மறுமடிச்சு திமுக இன்னைக்கு ஸ்டாலினுடைய வேட்டில போய் டிஷு பேப்பர் வச்சு அது டீ கொடுச்சுன்னு தொடங்குறேன் கனிமொழி மன்னிப்புகள்னு சொல்லி டெல்லியில கோஷம் போடுறேன் இதெல்லாம் பொருந்திட கூட்டினியா விடுதலை சிறுத்தைகளுடைய இதே திருமாவளவன் அவர் ரவிக்குமார் அவர் இந்த கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் திமுக பத்தி என்ன சொல்லியிருக்காங்க திராவிடத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க இவே ராமசாமி தடி ஏன் தலித் மக்களை பாதுகாப்பதற்கு வரவில்லைன்னு கட்டுரை எழுதியிருக்காரு சார் ரவிக்குமார் அவர்கள் இதெல்லாம் இதெல்லாம் பொருந்திருக்க கூட்டின்யா இது எப்படி அதிமுக பாஜக வந்து பொருந்தா கூட்டணி எப்படி பொருந்தாத கூட்டணி ஆகும் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அண்ணாதுரை கட்சி ஆரம்பிச்சு பிள்ளையார உடைங்கன்னு சொன்னது ஈவே ராமசாமி இன்றைக்கு திமுக பேசுவது ஈவேரா திராவிடம் அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம் அண்ணா திராவிடத்திற்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே எம்ஜிஆர் வந்து இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால ஆக்கிரமிப்பாளர்களால ஆக்கிரமிப்பாளர்களால உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை மதுரை கோயில் எடுத்து பொதுமக்கள் பாராட்டு வைங்க அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க கோயில்லாம் பல இடங்கள் எப்படி நீங்க பொருந்தா சொல்றீங்க சித்தாந்த ரீதியாகவே அதிமுகவும் பாஜகவும் சித்தாந்த ரீதியாகவே இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் பொருந்தா கூட்டீங்கன்னா திமுக கூட்டிதான் நீங்க சொல்றோம் எங்கள் கூட்டணி உறுதியா இருக்கு உறுதியாக இருக்கிறது யார் பதிவு பண்றீங்க சார் அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க கொள்ளையடிக்கிற வரைக்கும் கொள்ளையர்கள் ஒற்றுமையா தான் இருப்பாங்க பங்கு பிரிக்கும் போது தான் சண்டை என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்கட்டும் அப்புறம் பாருங்க அமைச்சர் பொன்முடி இந்த நடவடிக்கை இன்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் போன வாரம் கமிஷனர் அலுவலகத்துல நான் புகார் கொடுத்திருந்தேன் இந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என்று சூமோட்டமாக சொல்லியிருக்கிறாங்க இன்னும் வழக்கு பதியப்படவில்லை வழக்கு பதியப்படவில்லை என்று சொன்னால் கண்டம் ஆஃப் கோர்ட் வரும் சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தி அவர் பேசின பேச்சு ஆபாசத்தின் உச்சம் அதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த மாதிரிலாம் ஆபாசமா பேசிதான் நாங்க திராவிடத்துக்கு ஆள் சேர்த்தோங்கிறார் அதுதான் அதுல ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியான அசிங்கசீமான ஆபாசமான பட்டிமன்றத்தெல்லாம் இவர் ப்ரொஃபஸரா இருக்கும்போது பேசுவாராம் அப்ப பசங்களுக்கு எப்படி பாலம் பாருங்க இதெல்லாம் பேசி அப்படிதான் திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் அவர் பேசின செய்தியை வெளியிடுறீங்க சொல்ல முடியல அவர் பேசின வார்த்தை உங்களால தடுமாறுறீங்க ஐயோ இவ்வளவு கேவலமா இவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு எப்படி நம்ம அச்சனை ஏற்றுறது எப்படி ஒரு வீடியோல போடுறதுன்னு தடுமாறு ஆனால் இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிடர் கழகம் வளர்ந்திருக்காரு இந்த திராவிடத்தை இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்க இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது அவர் மேல வழக்கு பதியப்படணும்னு சொல்லி இதற்கு மேலும் அவர் அமைச்சராக தொடர்ந்தார் என்று சொன்னார் இவ்வளவு ஆபாசமா வளர்ந்த ஒரு கட்சிக்கு திமுகவிற்கே கட்சி பொறுப்பிற்கே லாக் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க ஆபாசத்துல வளர்ந்த உங்க கட்சிக்கே அவர் லாக் இல்லைன்னா அப்ப எங்களுக்கு மட்டும் அவர் ஏன் அமைச்சரா இருக்கணும் நாங்க என்ன மக்கள் அவ்வளவு சாதாரணமா போயிட்டுறோம் உங்களுக்கு ஆகையால உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அவர் அமைச்சர்கள் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் அதுதான் மக்களுக்கு திராவிட மாடல் செய்கிற ஒரு மிகப்பெரிய அப்புறம் சொல்லி இத்தனை காலமா எடுக்காத அந்த முழக்கத்தை திமுக வந்து மாநில சுயாட்சி எடுத்துட்டு எத காரணம் தமிழகத்துல இருக்கிற உண்மையான பிரச்சனைகள் சார் தமிழகத்துல நிறைய பிரச்சனை இருக்கு உண்மையான பிரச்சனை ஆனா திமுக கற்பனையான வாதங்களையே பேசிட்டு இருக்கு இங்க என்ன பிரச்சனை டாஸ்மாக் இருக்கு போதைப் பொருள் மிகப்பெரிய அளவுல இருக்கு காவல் காவல் நிலையங்களுடைய கட்டு கடங்காமல் போயிட்டு இருக்கு மேல போய் வழக்கு போட்டேன்னு சொல்லி கேட்டு தஞ்சாவூர்ல இரண்டு சகோதரிகள் விஷத்தை குடிச்சு துடி துடிச்சு ஒரு மணி நேரம் துடி துடிச்சு பதினஞ்சு பேர் இருந்தான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தனு கிட்ட வந்து செத்தா சாவுங்கிறான் ஒரு இப்போ ஒரு ஒரு சகோதரி செத்து போயிட்டாங்க இன்னொரு சகோதரி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க இவ்வளவு காவல்துறை வன்முறை கட்டவிழ்த்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்க பிரச்சனை இருக்கு தமிழகத்துல அதை பத்தி எல்லாம் திமுக பேசாது இப்ப தண்ணியில வந்து கழிவு நீர் கழக பிரச்சனை உங்களுக்கு சென்னையில் நடந்தது அடுத்து இப்ப நேத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பல்வேறு உயிர் பலிகளை பழி வாங்கி கொண்டிருக்கிறது இவருடைய நிர்வாக சீர்கேடு கனிமவள கொள்ளை உளவு பிரச்சனை இருக்கு இதுல இருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் கரண்ட் பில் விளையாட்டம் பால் விளையாட்டுறோம் மக்களுடைய அடிப்படை கட்டுமானப் பொருட்கள் விளையாட்டுறோம் இன்னைக்கு எல்லாம் வீடு கட்ட முடியல நடுத்தர குடும்பத்தால ஏழை குடும்பத்தால இந்த பிரச்சனைகளிடமிருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கற்பனையான வாதங்களை திமுக வைக்கிறது மும்மொழி கொள்கை அப்படின்னு மக்கள் ஏத்துக்கல நாங்க மூன்று மொழி படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை மூன்றாவதா நாங்க ஒரு மொழி திருக்கிறோம் இப்ப இங்க ஒசூர்ல கன்னடம் பேசுறவங்க தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க அவங்க ரொம்ப நாளா மூன்றாவதா ஒரு மொழி எங்க தாய்மொழியை படிக்கணும்னு கேக்குறாங்க அது வாய்ப்பா இருந்துட்டு போட்டோம் மக்கள் நினைக்கிறாங்க வேலைக்கு ஆகல அடுத்து டீலிமிட்டேஷன் வேலைக்கு ஆகல இப்போ பழைய இருந்து அதர பழசான ஒருத்தரை எடுத்துட்டு வந்து மேக்கப் போட்டு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க மாநில பதினோரு வருடங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மாநிலம் கூட முன்னூத்தி ஐம்பத்தி பயன்படுத்தி கலைக்கப்படவில்லை என்று சொன்னால் அது பாஜக ஆட்சி இந்திரா அம்மா எத்தனை எத்தனை பேரை கலைச்சாங்க ஏன் இவங்களுக்கு தெரியாததா இன்சால் அடிவானது தானே இவங்க அப்போ இவங்க போய் ஒரு முதலமைச்சர் போய் கேக்குற சென்னை மெட்ரோ அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டம் அறுபத்தி நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை மாநில அரசு உடனே மத்திய அரசு கொடுத்தார் இதை விட மாநில அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு அரசு இதற்கு முன்பாக இருந்தது இல்லை வாஜ்பாய் அரசை தவிர்த்து அடுத்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்கும் பொழுது இந்த கோஷங்கள் எல்லாம் வெற்று முழக்கம் சார் உண்மையான மக்கள் பிரச்சனை நீங்க பேசக்கூடாது இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்ப உங்களை எதை கேள்வியை கேட்க வைக்கிறாங்க பாருங்க இல்லாத ஒரு விஷயத்து இதுதான் திமுகவினுடைய நரித்தந்திர அரசியல் இதுதான் இல்லாத விஷயம் ஒண்ணு இல்லாததுக்கு பத்து விஷயத்துக்கு பொண்ணு இல்லாத விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சக அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்காங்க சில தினங்களுக்கு முன்பு வந்து ஆபீசர்கள் வந்து இந்த வாட்டர் மில்லன்ல வந்து இன்ஜெக்ஷன் போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலர் வரதுக்காக சொன்னாங்க அதை உண்மையா போய் அப்படின்றதுக்கு இந்த திமுக அரசுல இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் தான் வந்து இந்த பன்னாட்டு நிர்வாகத்துக்கு இந்த ஜூஸ் கம்பெனி அந்த மாதிரி இவங்களுக்கு சப்போர்ட் போறதா வந்து விவசாயிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அதை பத்தி என்ன சார் ஒரு மாநில அரசு இதெல்லாம் கவனம் செலுத்தணும் இந்த மாதிரி சமூக வலைதளத்துல பரவுது அது விவசாயிகளை பாதிக்குமா இல்லையா ஆயிரக்கணக்கான பேர் பொதுவாக நம்முடைய மாவட்டம் உட்பட வட மாவட்டங்கள் பல மாவட்டங்களிலும் விவசாயிகள் தர்பூசணி பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சீசன் வருது அது இது மாதிரியான ஒரு வீடியோக்கள்னால மக்கள் பாதிக்கப்படுவாங்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க என்பதை கொஞ்சமாவது இந்த திராவிட மாடல் அரசு யோசித்திருக்க வேண்டும் இன்னைக்கு பாருங்க நீங்க யோசிச்சு பாருங்க அந்த சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி இன்னைக்கு மாறுதல் செய்யப்படுறாங்க எதுக்காக எதுக்காக பிலால்னு ஒரு உணவகம் அந்த உணவகத்துல பிரியாணியில கெட்டு போன உணவு இருந்து அதை சாப்பிட்டு மக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல வந்து அதற்கு இன்ஸ்பெக்ஷன் போனவர் போன்ல மிரட்டப்படுறாரு இடமாற்றம் செய்யப்படுறாரு எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க அவருடைய கடமை தான் அவர் செஞ்சிருக்காரு ஆனா விவசாயிகள் பற்றி ஒரு விஷயத்தை நீங்க இந்த மாதிரி கலப்படும் அப்படிலாம் சொல்லும் போது இன்றைக்கு சோசியல் மீடியா உலகமாக இருக்கிறது எந்த ஒரு விஷயமாலும் தீ மாதிரி பரவிடுது அதில் வந்து கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா விவசாயிகள் ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள்ல ஆட்பட்டு நான் உரிய வேலை கிடைக்கிறது இல்லை சீதோஷன நிலை பிரச்சனை இப்படி பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆளாயி விட்டு இருக்காங்க அதனாலதான் நரேந்திர மோடி அவர்கள் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பயிர் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் இப்படி திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் பாஜக அரசு விவசாயிகளுக்கு தந்து கொண்டிருக்கிறார் இருந்தாலும் கூட மாநில அரசு இது மாதிரியான விவகாரங்கள்ல அக்கறை இல்லாமல் விவசாயிகள் மீது கொஞ்சம் கூட ஒரு அவர்கள் மீதான அக்கறை கொஞ்சம் கூட கிஞ்சிற்றும் இல்லாமல் இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம் தடுப்பூசி விவசாயிகளுக்கு இருக்கு ஏரியில கொண்டு போய் மீன்களை கொட்டினாங்களே சார் அது இல்லைங்க விலை கிடைக்கலங்க என்னங்க பண்ணுவாங்க வயல்ல முத்த விட்டாங்க வயல்ல முத்த விட்டாங்க ஏரியில போட்டாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க ஆசையா கஷ்டப்பட்டு வளர்த்தது இன்னைக்கு அந்த அறுவடையில பயிர் வரல அப்படின்னு சொன்னா அடுத்து வந்து அவங்க வர அகாடமிக்கு இயர்ல குழந்தைங்களுக்கு எப்படி பீஸ் கட்டுவாங்க அடுத்து ஒரு ஆறு மாதம் அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும் இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட அவங்க யோசி